காந்தாரா படமே மரணமாசா இருந்துச்சு. காந்தாரா சாப்டர் ஒன்னு வேற ரிலீஸ் ஆயிருக்கு. இது எப்படி இருக்க போதோ இப்படி வந்து சொல்லிதான் இன்னைக்கு நம்ம போய் காந்தாரா சாப்டர் ஒன் படம் வந்து பார்த்தோம். இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்றதாங்க வந்து பார்க்க போறோம். இந்த காந்தாரா சாப்டர் ஒன் வந்து காந்தாராவோட ப்ரீகோல் தான். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பமாகுது அப்படின்னா, காந்தாரா அப்படின்ற ஒரு இடம் வந்து இருக்கு. அந்த இடத்துல ஈஸ்வர தோட்டம் அப்படின்ற ஒரு காடு வந்து இருக்குங்க. அந்த காட்டுக்குள்ள இருக்கிற வளங்களை எப்படியாவது ஆக்கிரமிப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ராஜா அந்த இடத்துக்கு வந்து போறாரு. போனவர் என்ன ஆயிடுறாரு அப்படின்னா அந்த இடத்துல இறந்து போயிடுறாரு. இதுக்கப்புறம் பல தலைமுறைகள் கழிச்சு இறந்து போன ராஜாவோட பேரை வந்து காந்தாரா மக்களை சந்திக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து வருது. அந்த பேரை அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்குது அப்படின்றத சொல்றதுதான் இந்த படத்தோட மீதி கதையா வந்திருக்குங்க. இப்ப இந்த படத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த படம் ஸ்டார்டிங்ல கொஞ்சம் ஸ்டோரி பில்டப் ஆகி உள்ள போறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குதுங்க. அதனால ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ஸ்லோவா தான் வந்து போகுது. ஆனா செகண்ட் ஹாஃப்ல இந்த படம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் வேற லெவலா வந்து இருந்துச்சுங்க. இதுல கிளைமேக்ஸ் வந்து மரண மாஸ் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி காந்தாரா படத்தோட கிளைமேக்ஸை பார்த்து பல பேர் என்னப்பா கிளைமேக்ஸ் இப்படி இருக்கணும் கிளைமேக்ஸ் அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து பாராட்டியிருப்போம். அதை விட இந்த கிளைமேக்ஸ் வந்து நல்லா இருக்கு அப்படின்னா அப்ப எந்த அளவுக்கு காந்தாரா சாப்டர் ஒன்னோட கிளைமேக்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சு பாருங்க. இந்த படத்தோட மிகப்பெரிய பாசிட்டிவ் என்ன அப்படின்னா ரிஷப் செட்டி அவர்களோட ஆக்டிங் தாங்க. மனுஷன் இந்த படத்துல நடிச்சிருக்காரு அப்படின்லாம் சொல்லவே முடியாது. அப்படியே இந்த படத்துல அந்த கேரக்டராவே வாழ்ந்துட்டாரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அப்படி சொல்ற மாதிரிதான் இந்த படத்துல அவரோட நடிப்பு வந்து இருந்துச்சு. சும்மா மரண மாஸ் பண்ணிட்டாருங்க. இன்னொரு பக்கம் ஹீரோயின் ருக்மணி வசந்த் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களும் சூப்பரான நடிப்பை வந்து வெளிப்படுத்திருக்காங்க. அவங்களோட கேரக்டரைசேஷனும் இந்த படத்துல ரொம்ப அழகா வந்து இருந்துச்சு. இது எல்லாத்தையும் விட இந்த படத்துக்கு இருக்கிற மிகப்பெரிய பாசிட்டிவ் என்ன அப்படின்னா இந்த படத்தோட மேக்கிங் தாங்க. இந்த படத்துக்கு எப்படியும் ஒரு நூத்தொன்பது கோடி வந்து பட்ஜெட் வந்து ஒதுக்கியிருப்பாங்க. ஆனா இதுல மேக்சிமம் பட்ஜெட்டை இந்த படத்துக்கே செலவு பண்ணிருக்காங்க அப்படின்றத இந்த படம் பார்க்கும் போதே நமக்கு கிளீனா வந்து தெரியுதுங்க. ஆனா தமிழ் சினிமாலாம் என்ன நடக்கும், ஒரு படத்துக்கு பட்ஜெட் இருந்துச்சு அப்படின்னா அதுல பாதி காசு ஹீரோவுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கே வந்து போயிரும். ஆனா இதையெல்லாம் தாண்டி ஒரு படத்தோட மேக்கிங் எப்படி இருக்கணும் அப்படின்றத இந்த படம் வந்து இன்னைக்கு நமக்கு வந்து உணர்த்திருக்குங்க. என்னப்பா இந்த படத்துக்கு பாசிட்டிவா சொல்லிட்டு போறீங்க, இந்த படத்துக்கு கொஞ்சம் கூட நெகட்டிவ் இல்லையா அப்படின்னு வந்து நீங்க கேட்கலாம். நம்ம ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ஸ்லோவா போகுதுங்க. அது மட்டும்தான் இந்த படத்துக்கு நெகட்டிவ். மத்தபடி இந்த படத்துக்கு நெகட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெருசா எதையுமே சொல்ல முடியாது. நீங்க தாராளமா இந்த படத்தை குடும்பத்தோட தேட்டர்ல போய் பார்க்கலாம். நான் ஆல்ரெடி இந்த காந்தாரா சாப்டர் ஒன் படத்தை பார்த்துட்டேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.